இந்த 4 ராசிகளுக்கு குருவின் கொடூர வக்ர பெயர்ச்சி இந்த மாதம் நவம்பர் கடைசி முதல் ஆரம்பிக்க உள்ளது. இதனால் குறிப்பிட்ட ராசிகள் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை பல சிக்கல் மற்றும் சவாலை சந்திக்கப் போகிறார்கள். உங்களின் ராசியும் இதில் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லி Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். கடக ராசியில் இருந்து கொண்டுதான் குரு வக்ரம் அடைகிறார். மார்ச் மாதம் புதன்கிழமை இரவு 8:58 மணி அளவில் நேரடியாக பயணிப்பார். அடுத்த 5 மாதங்கள் நீங்கள் செய்யும் செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். கடன் சுமைகள் அதிகமாகலாம். வேலை பழு அதிகரிக்கும். இந்த ராசியில் இருப்பவர்களின் தாய் தந்தை உடல்நிலை சற்று கோளாறு ஏற்படலாம். முக்கியமாக உங்களின் உடல்நிலையில் அதிகம் கவனம் வேண்டும். உடல்நிலையில் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடும். வயிறு, முதுகு, கால் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம். சனியின் வக்ர நிலையை விட மோசமான ஒன்று குருவின் வக்ரம். அதனால் இந்த மிதுனம், கடகம், சிம்மம் மற்றும் கன்னிராசிகள் மிக கவனத்தோடு எந்த செயலையும் பொறுமையுடன் கையாளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் ஜாதகம் பார்க்க வேண்டும். உங்கள் வாழ்வில் நடந்தது, அடுத்து நடக்க இருப்பது, வியாபார பிரச்சனை என்று அனைத்தையும் துல்லியமாக வெறும் 24 மணி நேரத்தில் கைரேகை முகம் பார்த்து கண்டு அறிந்து தீர்வு கூறுவார்கள். உலக புகழ்பெற்ற கேரள தாந்திரபவன் நம்பூதிரி அவர்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொலைபேசி அல்லது வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பயன்பட்டுக் கொள்ளுங்கள். இவர்களிடம் வசியமையும் கிடைக்கும்.